அனைவருக்கும் வணக்கம். அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. கணபதினுடைய பாதம் தொட்டு கணபதினுடைய வரம் வேண்டி அன்பான Thinaboomi நேயர்களுக்கு இந்த குரோதி வருஷம் வைகாசி மாதத்தினுடைய பலன் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள முப்பத்தி ரெண்டு நாட்கள். இந்த மாதத்தில் கிரக நிலைமை அப்படின்னு சொன்னால் ரிஷபத்தில் சூரியன் குரு சேர்க்கை, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு செவ்வாய், மேஷத்தில் புதனும் சுக்கிரனும் இருந்து மாதத்தினுடைய ஆரம்பத்தில் அதாவது பத்து நாளில் சூரியன் புதன் குரு சுக்கிரன் சேர்க்கை, நாலு கிரக சேர்க்கையானது இருக்கும். இதுதான் கிரக நிலை. இந்த வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகம் பௌர்ணமி இரண்டும் சேர்ந்த அந்த நாள் அது ஒன்று தான் முருகருக்கு சிறப்பான விசேஷமுள்ள நாள். அதனால் அந்த வைகாசி மாதங்கிறது சுப முகூர்த்தமான மாதம். அதை அடுத்து விசேஷ வைபவம், திருமணம், மற்ற எந்த ஒரு நிகழ்ச்சி கிரகப்பிரவேசம் செய்வதாக இருந்தாலும் முப்பது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே, அதாவது வைகாசி பதினஞ்சு தேதிக்கு மேலே நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அக்னி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய காலம். அது இந்த மாதத்தில் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குது. அதனால் அந்த அக்னி நட்சத்திரம் முடிந்த பிறகு எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் வைக்கிறது நல்லது. வீடுக்கு குறிப்பாக வீடு கிரகப்பிரவேசம், கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறதெல்லாம் அக்னி நட்சத்திரம் முடியணும். அதை விட இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா குரு சுக்கிரன் அஸ்தமன காலம். குரு அஸ்தமன காலங்களில் பிராமணர்கள் ரிக்வேதக்காரர்கள் எந்த சுப நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது. அதே போல் பிராமணர்கள் சுக்கிர அஸ்தமனத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடத்த முடியாது. ஆக இந்த மாதத்தில் குரு சுக்கிர அஸ்தமனம் சூரியனுக்கு மிக அருகிலே இருக்கக்கூடியது. அடுத்து ஆனி மாதத்தில் தான் குரு உதயமாறுது. சூரியன் மிதுனத்தில் வரும்பொழுது தான் குரு உதயம், சுக்கிரன் உதயம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி சுபகாரியங்களை இந்த மாதம் செய்வதை விட அடுத்த மாதம் செய்வது நல்லது. அதாவது திருமண கா திருமண காரியங்களை அடுத்த மாதம் செய்வது நல்லது. அதே போல் கிரகப்பிரவேசமும் ஆவணி மாதம் செய்வது தான் சிறப்பு. இப்பொழுது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்ப்போம்.
அன்பான மேஷராசி அன்பர்களே, மேஷ லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த வைகாசி மாதமானது குரு பயிற்சி முடிஞ்சு சரியாக ஒரு பதினஞ்சு நாளில் நீங்கள் இருக்கீங்க. குருவானவர் ரிஷபராசியிலே இருக்கார். மேஷராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு. அதனால் குரு பயிற்சி பலன் முழுசாக வேலை செய்ய தொடங்கிவிடும். பொதுவாக ஒரு ராசிக்கு இரண்டு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று இந்த மாதிரி இடங்களில் குரு பகவான் வருவது மிகவும் இயல்பு, நல்லது, சிறப்பு. அந்த வகையில் இந்த குரு பலனானது உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இரண்டாம் இடம்ங்கிறது என்ன? ஒரு தனம், செல்வாக்கு, வாக்கு, பணம், குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை இடங்களையும் சொல்லக்கூடிய இடம் இரண்டாம் இடம். அதனால் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சிறப்பான நேரம் மிகவும் விசேஷமான நேரம். படிக்கக்கூடிய அத்தனை மாணவர்களுக்கும் இயல்பாகவே இந்த வருடம் பூராகுமே படிப்பு நன்னா இருக்கும். இந்த மாதத்தில் கேட்குற இடத்துல கேட்குற மாதிரி உங்களுக்கு ஸ்கூல் அட்மிஷன் கிடைக்கும். படிப்பில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிப்பீங்க. படிக்கக்கூடிய சப்ஜெக்ட் உங்களுக்கு பிடித்ததாக இருக்கும். அதாவது நான் சொல்கிறது மேல் படிப்பு. ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கிறது வேறு வழி இல்லை. டென்த்து ப்ளஸ் டூவே நீங்கள் கேட்குற ஸ்கூல் கிடைக்கும், காலேஜு அதே மாதிரி கிடைக்கும். திருமண வயது உள்ள அத்தனை ஆண் பெண்களுக்கும் இந்த மாதத்தில் திருமணம் நிச்சயிக்கப்படும். குழந்தை வரம் வேண்டி விரதம் இருந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் முருகப்பெருமானுடைய அருளால் குழந்தை வரம் கிடைக்கும். செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு அந்த பலனை கொடுக்குறார். ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்து ஒரு முப்பத்தி ஆறு வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை ஆண் பெண்களுக்கும் காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு பயங்கரமான இன்ட்ரெஸ்டாக இருக்கும். விழுந்து விழுந்து காதலிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விழுந்து விழுந்து காதலிப்பீங்க. ஆனால் குடும்பத்தில் சில எதிர்ப்புகள் இருக்கும். அதையும் மீறி உங்களுக்கு காதல் கைகூடும். குரு உட்கார்ந்துருக்கிற இடம் சுக்கிரன் வீடு. அந்த குருவோடு சேர்ந்து சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தினுடைய அனுமதியோட குடும்பத்தினுடைய சம்மதத்தோடையும் ரொம்ப நாளாக இந்த நூல் விடுறவங்க, கடலை போடுறேன்னு சொல்கிறவங்க, இந்த மாதிரிலாம் சில வார்த்தைகள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். அதாவது அதிக நாள் பழகி கொண்டு இருப்பவர்களுக்கு, குடும்பத்தில் அப்ளிகேஷன் கொடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக குடும்ப சம்மதத்தோட காதல் வெற்றியாகும். வேலை வாய்ப்பு எதிர்பாராத சில யோகங்கள் உண்டு. ஆனாலும் இதுவரை இருந்த வேலையில் சில மாற்றங்கள் வரும். புதியதாக இடம் தேடுவது நல்லது. ஏற்கனவே இருந்த இடத்திலிருந்து நீங்கள் ரிலீ ரிலீவ் ஆகிட்டு புதியதாக வேலையில் சேர்றது பல பேருக்கு சிறப்பான ஒரு பலனை இந்த குரு கொடுக்குறார். பதினொன்றில் சனி பகவான் இருக்குது. அதனால் எங்கே நீங்கள் வேலைக்கு போனீங்கனாலும் லாபம்தான். நல்ல வருமானம், நல்ல சம்பளத்தில் நீங்கள் இருக்கலாம். நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய குடும்ப சம்பந்தப்பட்ட கணவன் மனைவி விஷயங்களில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும், அந்யோன்யமாக இருக்கும். சிறப்பாக எல்லா ஒரு அனுசரணையோடும் ஒரு குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையோடு இருக்கிறதுக்கு உண்டான நல்ல நேரம் இது. நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க குடும்ப சூழ்நிலையினால், குடும்ப பிரச்சனையினால் சில இடம் மாறுதல் இருக்கும், ஊர் மாறுதல் இருக்கும். குடும்பத்தோடு இருக்கிறவங்க தனி குடித்தனம் போகக்கூடிய சூழ்நிலை வரும். அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஒரு ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவில் சில சிக்கல்களோடு இருந்தவங்களுக்கு இந்த நேரத்தில் சில விவாகரத்துக்கள் கிடைக்கும். கேஸ் நடந்தாலும் சரி, இல்லை அவுட் ஆஃப் the கோர்ட்டாக இருந்தாலும் சரி, சில நேரங்களில் சில விஷயங்கள் பெரிய அளவில் பேசப்பட்டு முடிவாகும். மியூச்சுவலாக கையெழுத்து போட்டு பிரியக்கூடிய சூழ்நிலையும் இந்த நேரத்தில் இருக்குது. அது பன்னெண்டில் வந்த ராகுவும் செவ்வாயும் உங்களுக்கு அந்த வேலையை செஞ்சு கொடுத்துறது. நாற்பத்தெட்டு வயசுக்கு மேலே ஐம்பத்தெட்டு வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வியாபாரத்தில் லாபம் உண்டு. தொழில் சிறப்பாக இருக்கும். வீடு, மனை, நிலம் வாங்குவதற்குண்டான வாய்ப்புண்டு. அதே போல் புதியதாக வீடு கட்டக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் அக்னி நட்சத்திரம் முடிஞ்சு, அதாவது ஜூன் பிறந்த உடனேயும் ஒன்பதாம் தேதியெல்லாம் நல்ல நாள், அந்த மாதிரி நாட்களுக்கு மேலே ஆனி மாதமெல்லாம் கூட வீடு கட்டுறதுக்கெல்லாம் ஆரம்பிக்கலாம், திருமணம் பண்ணலாம். அதனால் இந்த டயத்துக்குள்ளே தான் அப்படின்லாம் கணக்கு கிடையாது. அதனால் ஜூன் பிறந்த உடனேயும் வீடு கட்ட ஆரம்பிக்கக்கூடிய யோகம் உண்டு. வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டு. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு நினச்சது நினக்கவா நினச்ச வாக்கில் சில காரியங்கள் சிறப்பாக கிடைக்கும். அது பன்னெண்டு ராசிக்கும் உண்டு, அதில் சிறப்பாக இந்த ராசிக்கும் உண்டு. ரெண்டில் இருக்கக்கூடிய குரு தன்னுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய எதிரிகளால் இருந்து வந்த தொல்லைகளெல்லாம் இப்பொழுது நீங்கிறது. அதே போல் குடும்பத்தில் அதிகபட்சமாக சண்டை சச்சரவுகளை உண்டாக்கி கொண்டிருந்த உறவுக்காரர்கள் இந்த நேரத்தில் விட்டு விலகி போவார்கள். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும் பன்னெண்டில் இருக்கக்கூடிய ராகுவினுடைய சிறப்பும் ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு இதுவரை இருந்த கட்டங்கள், தூக்கம் வராமல் தவிச்சிட்டு இருந்த நேரமெல்லாம் போய் கொஞ்சம் மன மகிழ்ச்சியோட மன நிம்மதியோடு இருக்கக்கூடிய காலம் இருக்கும். ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே அறுபத்தாறு வயது வரை இருக்கக்கூடியவர்கள் புதியதாக ஏதாவது தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கடன் தொல்லை உங்களை விட்டு விலகும். கடன் முழுசாக அடைச்சி முடிச்சிருவீங்க. கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கக்கூடிய மாதம் இது. அறுபத்தாறு வயதுக்கு மேலே எழுபத்தெட்டு வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு இதுவரை உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக நீங்கும். கட்டாயம் உடல் உபாதைகள்லாம் நீங்கி உடல் சுகம் கிடைக்கும், நிம்மதியாக இருப்பீங்க. அதுக்கு மேலே இருக்கிறவங்க கொஞ்சம் அமைதியாக, எதிராக நல்லதுன்னா இருக்கிற இடமே நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது நல்லது. லேவாதேவி அப்படின்னு சொல்லக்கூடிய கடன் கொடுக்கல் வாங்கல் அந்த துறையில் இருக்கிறவங்களும் சில சீட்டு ஃபைனான்ஸ் நடத்தக்கூடியவர்களுக்கு இந்த நேரங்களில் லாபம் உண்டு. அதே போல் இந்த மேஷராசி என்பர்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இப்போ ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். பண தேவைகள்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும், பண போக்குவரத்தெல்லாம் உங்களுக்கு இருந்தாலும் சில நேரங்களில் இந்த சில பணக்கட்டங்கள் உங்களுடைய தேவைக்கு எதிர்பார்க்கறத விட தேவைக்கு அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய நேரங்களும் சில நேரங்கள் வரும். அந்த மாதிரி நேரத்தில் அந்த மாதிரி நேரங்கள் வர்றதுனால இந்த ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் திதியை அப்படின்னு சொல்லக்கூடிய அமாவாசை முடிஞ்சு பௌர்ணமி முடிஞ்சு இரண்டாவது நாள். அடுத்தது பார்த்திங்கன்னா தசமி, அமாவாசை இப்போ பௌர்ணமி முடிஞ்சு பதினோராவது நாள் இந்த தசமி திதி. அதனால் திதியை திதி தசமி திதி இந்த நாட்களில் சப்த மாதாவில் சப்த கன்னியில் இருக்கக்கூடிய கௌமாரின்னு சொல்லக்கூடிய தேவியை வணங்கி வரணும். ஆக மொத்தம் சப்த கன்னிமாருக்கு தான் போகணும். இல்லைன்னா அம்பாள் ஆலயத்தில் போனீங்கன்னா சுற்றி ஓட்டத்தை சுற்றி இருக்கும், கேட்டாவே சொல்லுவாங்க. அதனால் அந்த கௌமாரி தேவியை வணங்குறதும், பரணி நட்சத்திரக்காரர்கள் திருதியை அப்படின்னு சொல்லக்கூடிய அமாவாசை பௌர்ணமி முடிஞ்சு நாலாவது நாள் வரக்கூடிய திருதியை, அட்சய திருதியைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. திருதியை திதியிலையும் அடுத்தது ஏகாதசி திதியிலையும் வராகி தேவியை போய் வணங்கி வாருங்க. எல்லாரும் இப்போ பெரிய ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, வராகிங்கிறது இப்போ பெரிய ட்ரெண்டில் இருக்குது. அதனால் வராகியை வணங்கி அந்த வராகிகிட்ட வேண்டிட்டு வாங்க, பண தேவையானது சிறப்பாக இருக்கும். அதே போல் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இந்திராணி தேவியை அதே சப்த கன்னிமாரில் இந்திராணி தேவியை வணங்கி வாருங்கள். இந்திராணி அப்படின்னு சொல்லக்கூடியது மிகவும் விசேஷமான தெய்வம். இந்திராட்சின்னு தனி பூஜையே இருக்குது. இந்திராட்சி பூஜைன்னு தனியாகவே பண்ணுவாங்க. அந்த இந்திராட்சி பூஜை வந்து எதுக்குன்னா உடல்நிலை ரொம்ப பாதிப்பாக இருக்கிறவங்களுக்கு இந்த தன்வந்திரி, இந்திராட்சி, ஜரகேஸ்வரர் இந்த மூன்று தெய்வங்களையும் கும்பிடக்கூடிய ஒரே பூஜை இந்திரா இந்திராட்சி பூஜை. இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பஞ்சமி அன்று வளர்பிறை தேய்பிறை பஞ்சமிலேயும், அதே போல் திரியோதசி வளர்பிறை தேய்பிறை திரியோதசி. திரியோதசிங்கிறது என்ன? பிரதோஷம் அன்னைக்கு. அந்த திதியில் வைஷ்ணவி தேவியை போய் வணங்கி விளக்கு போட்டு வணங்கிட்டு வாங்க. பண தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். மீண்டும் சந்திப்போம். நல்லதே நடக்கும்.